வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கல்பனா முனியாண்டி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். குவைத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் பலி. உயிரிழந்த இந்தியர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என பிரதமர் மோடி அறிவிப்பு. குவைத் கட்டட தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் தூதரகம் முழு உதவி செய்யும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உறுதி. அதானிக்கும் அம்பானிக்கும் சாதகமாகவே அனைத்து முடிவுகளையும் எடுக்குமாறு பரமாத்மா கூறுவது விசித்திரமாக உள்ளது. தான் சாதாரண மனிதர் என்றும் பிரதமர் மோடி குறித்து ராகுல் காந்தி விமர்சனம். தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் இருபதாம் தேதி தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிப்பு. காலை பத்து மணிக்கு பதில் ஒன்பது முப்பது மணிக்கு கூட்டத்தொடர் தொடங்கும் என்றும் தகவல். நாற்பதற்கு நாற்பது வெற்றி பெற்று என்ன பயன் என எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்பது தோல்வியின் புலம்பல். இந்தியா கூட்டணியின் பரவலான வெற்றிதான் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கான கடிவாளம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆவேசம். விருதுநகர் தொகுதி வாக்கு எண்ணிக்கை குளறுபடி தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் பேட்டி. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் அமெரிக்காவிற்கு எதிரான ஆட்டத்தில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி. சூப்பர் எயிட் சுற்றுக்குள் இந்திய அணி நுழைந்ததால் நியூயார்க்கில் ரசிகர்கள் கொண்டாட்டம். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். ஜி செவன் உறுப்பு நாடுகளின் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி இன்று இட்டலி செல்கிறார். ஜி செவன் உறுப்பு நாடுகளின் உச்சி மாநாடு இட்டலி நாட்டின் அபுலியாவில் வரும் பதிமூன்றாம் தேதி தொடங்கி பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இத்தாலி பிரதமரின் அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி இந்த மாநாட்டில் பங்கேற்கிறார். தொடர்ந்து மூன்றாவது முறை பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு அவர் மேற்கொள்ளும் முதல் வெளிநாட்டு பயணம் இதுவாகும். இதனிடையே ஜி செவன் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்பது கடந்த ஆண்டு இந்தியாவின் தலைமையின் கீழ் நடைபெற்ற ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டின் முடிவுகளை பின்தொடர்வதற்கு வாய்ப்பளிக்கும் என வெளியுறவுத்துறை செயலாளர் வினய் குவாட்ரா கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதற்கு நாற்பது வென்றது போல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெல்வோம் என முதலமைச்சர் ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் எழுதியுள்ள கடிதத்தில், மத்திய அரசில் பங்கேற்க வாய்ப்பில்லாத போது நாற்பதற்கு நாற்பது வெற்றி பெற்று என்ன பயன் என எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்பது தோல்வி புலம்பல் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியா கூட்டணியின் பரவலான வெற்றிதான் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கான கடிவாளம் எனவும் இது இந்திய ஜனநாயகத்தின் பாதுகாப்பு கவசம் என்றும் முதல்வர் கூறியுள்ளார்.
மாநிலம் முழுவதும் நீர்த்தேக்கங்களில் இருந்து கட்டணமின்றி வண்டல் மற்றும் களிமண் எடுக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அரசாணையில் நீர்த்தேக்கங்கள், ஏரி, கண்மாய், குளங்களிலிருந்து வட்டாட்சியர் அளவிலேயே அனுமதி பெற்று வண்டல் மற்றும் களிமண் எடுத்துக் கொள்ளலாம் எனவும், விவசாயிகள் மற்றும் பானை செய்வோரின் வேண்டுகோளை ஏற்று விவசாய பயன்பாட்டிற்கும் பானை தொழில் செய்வதற்கும் தேவையான மண் எடுக்க சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர்களை இணைய வழியில் அனுமதி வழங்கும் புதிய நடைமுறை செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவைக் கூட்டம் இருபதாம் தேதி தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். காலை மாலை இரு வேளைகளில் கூட்டத்தொடர் நடைபெறும் என்றும் அவர் கூறினார்.
இருபத்தி ஒன்றாம் தேதி சட்டமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட பின் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அல்லாத நாட்களில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தொடர்ந்து நடைபெறும். இடையில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. காலை ஒன்பதரை மணிக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பித்து நண்பகல் ஒன்றரை மணி வரையும், பின் மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பித்து இரவு எட்டு மணி வரையும் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும். கிட்டத்தட்ட கடைசி நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி மட்டும் காலை மட்டும் இருக்கும், மாலை இருக்காது. மற்ற நாட்களெல்லாம் மாலையும் காலையும் இருக்கும். கிட்டத்தட்ட கணக்கு பண்ணி பார்த்தா பதினாறு அமர்வுகளுக்குரிய நேரம்படி சட்டமன்றம் கூடி விவாதிக்கப்பட்டு மானிய கோரிக்கைகள் மீது விவாதமும் வாக்கெடுப்பும் நடைபெறும்.
விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பணிகளை மேற்கொள்ள ஒன்பது அமைச்சர்கள், ஒரு எம்பி, ஒரு எம்எல்ஏ என பதினோரு பேர் கொண்ட தேர்தல் பணிக்குழுவை திமுக தலைமை அறிவித்துள்ளது. அந்த குழுவில் அமைச்சர்கள் Ponmudi, K N Nehru, E V Velu, M R K Panneerselvam, Chakrapani ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். அமைச்சர்கள் Thamo Anbarasan, S S Sivasankar, C V Ganesan, Anbil Mahesh Poyyamozhi மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழுவினர் ஜூன் பதினான்காம் தேதி அன்று மாலை விக்கிரவாண்டியில் நடைபெறவுள்ள செயல் வீரர்கள் கூட்டத்தில் பங்கேற்க உள்ளனர். விருதுநகர் தொகுதியில் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தக் கோரி டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணையத்தில் தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் மனு அளித்தார். அந்த தொகுதியில் மூன்று லட்சத்து எண்பதாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்ற விஜயபிரபாகரன் நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்து ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூரிடம் தோல்வியடைந்தார். இந்நிலையில் வாக்கு எண்ணிக்கையின் போது குளறுபடி நடந்ததாக கூறியுள்ள விஜயபிரபாகரன் உரிய ஆதாரங்களை தேர்தல் ஆணையத்தில் கொடுத்திருப்பதாக கூறியுள்ளார்.
இன்றைக்கி வந்து விருதுநகர் தொகுதியில் வந்து ஓட்டிங் குளறுபடி இருந்ததுனால இன்றைக்கி ரீகவுண்டிங் அப்ளை பண்ணோம் அப்படின்ட்டு இன்றைக்கி நானும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக எங்கள் வக்கீல் லாயர் ஜனார்தன் அண்ணனும், அப்புறம் டெல்லி மாநில தலைவர் நடராஜன் அண்ணனும், அப்புறம் கூட எங்கள் கட்சி நிர்வாகி டெல்லியிலேருந்து இன்றைக்கி எல்லாருமே இன்றைக்கி நாங்கள் வந்து இன்றைக்கி மனு கொடுத்துருக்கோம். இன்றைக்கி பிரின்சிபல் செக்ரட்டரி எலெக்ஷன் கமிஷனர் அவர்கிட்ட நாங்கள் எங்களோட கோரிக்கையை வச்சுருக்கோம். அதுக்கு த தகுந்த அனைத்து ஆதாரமும் நாங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். அவங்க எல்லாமே கன்சிடரேஷன் எடுத்துகிட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறமே சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
திமுக உள்ளிட்ட தோழமை கட்சியுடன் காங்கிரஸ் கட்சி உண்மையாக இருப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்தார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக கூட்டணி இன்னும் பல தேர்தலில் வெற்றி கூட்டணியாக மாறும் என்று குறிப்பிட்டுள்ளார். பல்லுயிர் காடுகளை பாதுகாப்பதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை கவிநாடு கம்மாயை தூர்வாரும் பணியை அமைச்சர்கள் ரகுபதி மற்றும் மெய்யநாதன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ரகுபதி, தூர்வாரும் பணி மற்றும் கருவேல மரங்கள் அகற்றும் பணி நிறைவடைந்த பின் வெளிநாட்டு பறவைகள் வரும் இடமாகவும் இது மாறும் என்று கூறினார். நெடுஞ்சாலைகள் விரிவாக்கத்திற்கு மரங்கள் அகற்றப்பட்டாலும் அகற்றப்பட்ட மரங்களுக்கு நிகராக பத்து மடங்கு மரங்கள் உருவாக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழகத்திற்கான காவிரி நீரை பெறாமல் டெல்டா விவசாயிகளுக்கு திமுக அரசு இழைத்திருக்கும் நம்பிக்கை துரோகம் மன்னிக்க முடியாத குற்றம் என அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் விமர்சித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கூட்டணி தர்மத்திற்காகவும் சுயநலத்திற்காகவும் மாநில உரிமையை பறிகொடுப்பதுதான் திராவிட மாடல் அரசின் சாதனையா என கேள்வி எழுப்பியுள்ளார். கால்நடை மருத்துவ படிப்புகளில் சேர பத்தாயிரம் விண்ணப்பங்கள் வந்திருப்பதாக கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் துணைவேந்தர் செல்வகுமார் தெரிவித்துள்ளார். கால்நடை மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கு முன்னெச்சரிக்கையாக விண்ணப்பிக்க வேண்டும் என்றும், ஒருவேளை எம்பிபிஎஸ் கிடைக்காத சூழல் ஏற்பட்டால் கால்நடை மருத்துவ படிப்பை தேர்வு செய்யலாம் என்றும் அவர் தெரிவித்தார். கால்நடை மருத்துவ படிப்பை போன்று பால் வளம், பால் உற்பத்தி, கோழி இன உற்பத்தி, ஆராய்ச்சி மற்றும் உணவு தொழில்நுட்பம் ஆகிய பட்டப்படிப்புகளை முடித்தாலும் சுயமாக தொழில் தொடங்கவோ அல்லது உடனுக்குடன் வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கோ நூறு சதவிகிதம் வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்தார். மோடி கூறிய பரமாத்மா விசித்திரமான பரமாத்மா என்றும், அனைத்து முடிவுகளையும் அதானிக்கும் அம்பானிக்கும் சாதகமாகவே எடுக்கும்படியே மோடியின் பரமாத்மா கூறுகிறது என்றும் காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி விமர்சித்துள்ளார். கேரளாவின் வயநாடு தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவித்து பேரணி மேற்கொண்ட ராகுல்காந்தி எம்பி பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது மும்பை, லக்னோ விமான நிலையங்களை அதானிக்கு கொடுக்கும்படி பரமாத்மா பிரதமர் மோடியிடம் கூறியுள்ளதாகவும் கடுமையாக சாடினார். காப்பீடு இல்லாமல் மோட்டார் வாகனங்களை இயக்குவது குற்றம் என மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் எச்சரித்துள்ளது. மோட்டார் வாகன விதிகளின்படி வாகன உரிமையாளர்கள் தங்களது வாகனங்களுக்கு மூன்றாம் தரப்பு காப்பீடு செய்வது அவசியம் என அறிக்கை வெளியிட்டுள்ள அமைச்சகம், காப்பீடு செய்யாதவர்களுக்கு மூன்று மாதம் சிறை தண்டனை அல்லது இரண்டாயிரம் முதல் நான்காயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும் என எச்சரித்துள்ளது.
குவைத்தில் உள்ள ஆறு மாடி கட்டடம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் உயிரிழந்துள்ளனர். தெற்கு குவைத்தில் உள்ள மாங்காஃப் நகரில் கேரளாவைச் சேர்ந்த தொழிலதிபர் ஆபிரகாமுக்கு சொந்தமான கட்டிடத்தில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த கட்டிடத்தில் என்பிடிசி சூப்பர் மார்க்கெட்டில் பணிபுரிந்து வந்த நூற்று தொன்னூற்று ஐந்து ஊழியர்கள் தங்க வைக்கப்பட்டு இருந்த நிலையில் திடீரென சமையலறையில் ஏற்பட்ட தீ கட்டிடம் முழுவதும் பரவியுள்ளது. இதில் மூச்சு திணறி உயிரிழந்தவர்களில் நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் இந்தியர்கள் என்றும் இருவர் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் கூறப்படுகிறது. குவைத்தில் நிகழ்ந்த தீ விபத்து தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் உள்ளிட்டோருடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்திற்கு பிறகு தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்டு இந்தியாவிற்கு அனுப்பும் பணிகளை மேற்கொள்ள வெளியுறவு இணையமைச்சர் கீர்த்தி வரதன் குவைத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க பிரதமர் மோடி உத்தரவிட்டுள்ளார். குவைத் தீ விபத்தில் இறந்த இந்தியர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான பதிவில் குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்து மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் நெருங்கியவர்களை இழந்த அனைவருடனும் தனது எண்ணங்கள் உள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ அங்குள்ள அதிகாரிகளுடன் இணைந்து செயல்பட்டு வருகிறது என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். பாலிவுட் நடிகை சன்னி லியோனின் நடன நிகழ்ச்சிக்கு கேரள பல்கலைக்கழகம் தடை விதித்துள்ளது. கேரள பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள பொறியியல் கல்லூரியில் ஜூலை ஐந்தாம் தேதி நடிகை சன்னி லியோனின் நடன நிகழ்ச்சி நடைபெற இருந்தது. இந்நிலையில் பல்கலைக்கழகக்குள் நிகழ்ச்சியை நடத்த துணைவேந்தர் தடை விதித்துள்ளார். குசாட் பல்கலைக்கழக இசை நிகழ்ச்சி விபத்திற்கு பிறகு இதுபோன்ற நிகழ்ச்சிகளுக்கு அரசு தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதன் அடிப்படையில் தற்போது அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் டெல்லி செங்கோட்டையில் தாக்குதல் நடத்த முயன்ற பாகிஸ்தான் பயங்கரவாதி முகமது ஆரிஃப் கருணை மனுவை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நிராகரித்தார். கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டு டெல்லி செங்கோட்டைக்குள் பயங்கரவாதிகள் அத்துமீறி நடத்திய தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த முகமது ஆரிஃபிற்கு கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு உச்சநீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. தனக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ஆரிஃப் தாக்கல் செய்த மறு ஆய்வு மனுவை உச்சநீதிமன்றம் நிராகரித்து இருந்த நிலையில் தூக்கு தண்டனையை ரத்து செய்யுமாறு முகமது ஆரிஃப் குடியரசுத் தலைவரிடம் கருணை மனு அளித்திருந்தார். இந்நிலையில் ஆரிஃபின் கருணை மனுவை குடியரசுத் தலைவர் நிராகரித்துள்ளார். இதனால் விரைவில் முகமது ஆரிஃப் தூக்கிலிடப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வரும் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கும் என மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டம் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி கூட உள்ளதாக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அறிவித்துள்ளார். ஜூலை மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தொடரில் இடைக்கால சபாநாயகர் நியமனம், புதிய எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம், புதிய மக்களவை சபாநாயகர் தேர்வு, நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவரின் உரை மற்றும் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் ஆகியவை நடைபெறவுள்ளது. இதேபோல் மாநிலங்களவை கூட்டத்தொடர் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஜூலை மூன்று வரை நடைபெறவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆந்திர பிரதேச முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு நான்காவது முறையாக பதவியேற்றார். பவன் கல்யாண் உட்பட இருபத்தி நான்கு பேர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். இந்த விழாவிற்கு வருகை தந்த பிரதமர் மோடி சந்திரபாபு நாயுடு முதல்வராக பதவியேற்ற பின் அவரை ஆரத்தழுவி தனது வாழ்த்துக்களை வெளிப்படுத்தினார். அருணாச்சல பிரதேசத்தின் முதல்வராக மீண்டும் பேமா காண்டு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதன் மூலம் அருணாச்சல பிரதேசத்தில் மூன்றாவது முறையாக மீண்டும் முதல்வராகிறார் பேமா காண்டு. அண்மையில் நடந்து முடிந்த அருணாச்சல சட்டமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள அறுபது இடங்களில் பாஜக நாற்பத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. டி டுவெண்டி உலகக்கோப்பையில் அமெரிக்க அணியை வீழ்த்தி இந்திய அணி சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெற்றது. நியூயார்க்கில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா பந்துவீச்சை தேர்வு செய்தார். இந்திய அணியின் அபார பந்துவீச்சால் அமெரிக்க அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று பத்து ரன்கள் மட்டுமே குவித்தது. நூற்று பதினோரு ரன்கள் இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணியில் விராட் கோலி முதல் பந்திலேயே அவுட் ஆகி அதிர்ச்சி அளித்தார். ரோஹித் சர்மா மூன்று ரன்களிலும் ரிஷப் பண்ட் பதினெட்டு ரன்களிலும் ஆட்டமிழந்ததால் இந்திய அணி தடுமாறியது. நிதானமாக விளையாடிய சூரியகுமார் யாதவ், சிவம் துபே ஜோடி இந்திய அணியை வெற்றிக்கு அழைத்து சென்றது. இதன் மூலம் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்திய அணி குரூப் ஏ பிரிவில் மூன்று வெற்றிகளுடன் சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெற்றது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக கடலோரப் பகுதிகளில் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும் எனவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குவைத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் பலி. உயிரிழந்த இந்தியர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என பிரதமர் மோடி அறிவிப்பு. குவைத் கட்டட தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் தூதரகம் முழு உதவி செய்யும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உறுதி. அதானிக்கும் அம்பானிக்கும் சாதகமாகவே அனைத்து முடிவுகளையும் எடுக்குமாறு பரமாத்மா கூறுவது விசித்திரமாக உள்ளது. தான் சாதாரண மனிதர் என்றும் பிரதமர் மோடி குறித்து ராகுல் காந்தி விமர்சனம். தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் இருபதாம் தேதி தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிப்பு. காலை பத்து மணிக்கு பதில் ஒன்பது முப்பது மணிக்கு கூட்டத்தொடர் தொடங்கும் என்றும் தகவல். நாற்பதற்கு நாற்பது வெற்றி பெற்று என்ன பயன் என எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்பது தோல்வியின் புலம்பல். இந்தியா கூட்டணியின் பரவலான வெற்றிதான் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கான கடிவாளம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆவேசம். விருதுநகர் தொகுதி வாக்கு எண்ணிக்கை குளறுபடி தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் பேட்டி.
டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் அமெரிக்காவிற்கு எதிரான ஆட்டத்தில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி. சூப்பர் எயிட் சுற்றுக்குள் இந்திய அணி நுழைந்ததால் நியூயார்க்கில் ரசிகர்கள் கொண்டாட்டம். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.